ஐயா GR சுவாமிநாதன் சுத்தமா ஒரு விஷயத்த மறந்துட்டாரு. அதை திரும்ப அவருக்கு ஞாபகப்படுத்தணும்னு மக்கள் விரும்புறாங்க. முக்கியமா மதுரை மக்கள் விரும்புறாங்க. ஐயா நீதி அரசர் தானா, சாதி அரசர்லாம் கிடையாதான். இதை நான் சொல்லலப்பா, அவங்க சொன்னாங்க. ஐயா ஃபாலோ பண்ண வேண்டியதெல்லாம் அம்பேத்கர் எழுதினார் இல்லையா, அவர் எழுதின அந்த சட்ட புத்தகத்தை தான் ஃபாலோ பண்ணணுமா? அவருடைய முன்னோர்கள் எழுதின அந்த மனு தர்மத்தை எல்லாம் கொண்டாந்து இதெல்லாம் திணிக்கப்படாதான். அது மட்டும் இல்லாம ஐயா கட்டுப்பாடு, அவர் வந்து யாருக்கு வந்து கட்டுப்பட்டு இருக்கணும் அப்படின்னா உயர் நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் அவங்களுக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கணும், நாக்பூர் நடுவர் மன்றத்துக்கு இல்லை அப்படின்னு நான் சொல்லலை சார். அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கல ஐயா, உங்களோட இனப்பற்று புரியுது, அதெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது, அதெல்லாம் இருக்க வேண்டியதானே. என்ன இளவு அது வெளியில அப்படியே அப்பட்டமா தெரியுது. அதனால ஊரு பத்திக்கிட்டு எரியுது. 144 போற அளவுக்கு சந்தோஷமா சாமி கும்பிட போற இடத்துல, அதாவது இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் நம்ம மேல ஏற்றி விட்டு அனுப்பிச்சு விட்டாங்கன்னு வைங்கள, 144 போற அளவுக்கு அதுக்கு யாரு காரணம்? ஐயா போட்ட ஒரே ஒரு உத்தரவு, வேற எதுவும் கிடையாது. இப்போ அந்த திருப்பரங்குன்றம் கலவரத்தோட கதாநாயகன் யாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னாரு தான்னு நான்லாம் சொல்ல மாட்டேன், ஆப்ஷனும் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு யாரு தோணுதோ அதை நீங்க சொல்லிட்டு வாங்க. இந்த கலவரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த ஒரு ஆள் தான் அப்படின்றத நீங்க சொல்லுங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் நிறைய பேச வேண்டியது இருக்கு. போமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோப்பு. லட்சோப லட்சம் மக்கள் ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல கூடி நல்லபடியா சாமி கும்பிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம வீட்டுக்கு நிம்மதியா போய் சேர்ந்துட்டாங்க. திருவண்ணாமலையில ஒரு சில நூறு பேர் தான், கொஞ்சம் பேர் தான், ஒரு ஆட்டை ஆட்டிட்டாங்களே மதுரைய, சும்மா சொல்லக்கூடாது. ராம ரவிக்குமார் அண்ணன் நேற்றைக்கு நைட்டு முடியாது அப்படின்னு மூஞ்சில் அடிச்சாப்புல சொன்னதுக்கு அப்புறம் விழுந்துட்டாப்புல தரையோட தரையா அப்படியே. மன்னிப்பு முருகன்ட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக, முருகா மன்னிச்சிடுறா, நீ என்னால முடியாம போச்சுடா, நினைச்சதை நடத்த முடியாம போச்சுடா முருகா அப்படின்னு நினைச்சு அங்கே மன்னிப்பு கேட்டார். அது இந்த வடிவேலண்ணே கிரிக்கெட் விளையாடுறப்ப பிச்சில் படுத்து அப்படியே கிளம்பாப்புல இல்லை, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்துச்சு. புலம்ப ஆரம்பிச்சுட்டாப்புல, நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்களா, உங்களையெல்லாம் வந்து முருகன் சும்மா விடுவானா? அண்ணே நல்லவங்க, அது முதல்ல சபதமா சாபமானே தெரியல, நல்லவங்க விடுற சாபமே பழிக்க மாட்டேங்குது இப்பெல்லாம், அதெல்லாம் வந்து போயிடுது. நீங்க எல்லாம் சாபம் விட்டு இல்லை, எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. ஏதோ உண்மையிலே முருகனுக்காக நீங்க பண்றீங்கன்னு தான் வேண்டிக்கிட்டு பேசாம வேட்டியை மடிச்சுக்கிட்டு கிளம்பி போயிருப்பாப்புல அண்ணன். ஆனா முருகனுக்காகவா நீங்க செஞ்சதெல்லாம்? அது உண்மையிலே அந்த அண்ணன் அந்த பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணார்ல சூடனை கொளுத்தி. ஆனா அண்ணனோட கெட்ட நேரம் பாருங்க, முடிஞ்ச வரையும் தடுத்து பார்த்துருக்கேன். வேண்டாம் கொளுத்தாத, திரும்ப உனக்கு பேக் ஃபயர் ஆகும், இந்த வேலையை பார்க்காத, அதுவும் என் வாசல்ல வந்து இந்த வேலையை பார்க்காதன்னு முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்கேன். பக்கத்துல இருந்து ஒருத்தர் இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி கையில கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி தீக்குச்சியை கொளுத்தி கையில கொடுத்து நீ ஏத்துனே அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டு தான் பண்ணாங்க. அவர் விழுந்து கிடக்கிறப்ப இந்த படம் பார்த்துருக்கீங்களா, சீமராஜாவா, இந்த இன்னொரு படம் சிவகார்த்திகேயனோட ஒரு படம், அது என்ன படம்னு தெரியும், கீர்த்தி சுரேஷோட. அந்த படத்துல சமுத்திரகனி அண்ணன் பஞ்சாயத்துல இருக்கிறவங்க முன்னாடி படுத்து அழுது ஒரு எமோஷனல் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று பண்ணுவாப்புல. அதை மிஞ்சிட்டாருன்னு வைங்களே அண்ணன். ஆனா அதை பார்க்குறப்ப நமக்கு அந்த மைண்ட் வாய்ஸ் அப்படியே தெரிஞ்சிச்சு. அந்த இதுல அந்த பஞ்சாயத்து பண்ணுவாங்கல்ல, அவங்க மைண்ட் வாய்ஸ் அப்படியே நமக்கு வந்துச்சு. நீ யாரு, உன் கூட்டம் என்ன, உன் நோக்கம் என்ன, நீ ஏன் இப்போ இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, எல்லாம் தெரிஞ்சுதாயே எங்களுக்குள்ள உட்கார்ந்துருக்கிறான் அப்படின்ற அந்த ஃபீல் நமக்கு வந்துச்சு. ஆனா பரவாயில்ல, ஆனா அவர் எதையுமே கண்டுக்கலன்னு வைங்கள, அவரு ஒரு சபதமோ சாபமோ விட்டுட்டு போயிருக்காப்புல. நிறைவேற்றுறது நிறைவேற்றாதது அவருக்கும் முருகனுக்கும் இடையில நடக்கிற ஒரு விஷயம். ஆனா இப்ப இங்க எல்லாரும் இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த திருப்பரங்குன்றத்துல இவங்க கலவரம் பண்றதுக்கு கடந்து அலைஞ்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதே டைம்ல திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி, அந்த மலையை சுத்தி பட்டாசு வெடிச்சு திருப்பரங்குன்றம் மலையை பார்த்து அரோகரா போட்டு சந்தோஷமா வந்து கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்களே, அவங்கெல்லாம் யாரு? திருவண்ணாமலையில சந்தோஷமா சாமி கும்பிட்டு வீட்டுக்கு போனானே அவனையெல்லாம் நீங்க இந்துக்களா ஏத்துக்க மாட்டீங்களா? உங்க லிஸ்ட்டில் அதெல்லாம் வராது இல்லை. இந்த அரோகரா போட்டவங்க எல்லாம் உங்களுக்கு ஆன்டி இந்துஸ் அப்படித்தானே? உங்க கூட எவன் வந்து தர்காவை இடிக்க பிளான் பண்றானோ, கூட எவன் வந்து எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு வர்றானோ அவன் உண்மையான இந்து உங்க அகராதியை பொறுத்த வரைக்கும். நீங்க பண்றதெல்லாம் அப்படித்தானே சார் இருக்குது. அப்புறம் இதை வந்து ஏதோ இந்த நீதிமன்றத்துக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் இடையில நடக்கிற ஒரு பெரிய போர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்துக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் எந்த சண்டையும் கிடையாது. ஒரு தனி நபர் ஐயா GR சுவாமிநாதன் இருக்கார் இல்லையா, அவர் இதை வந்து ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு பேச்சு எல்லா இடத்துலையும் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது இதை நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு சொல்லி தூக்கி கொண்டாந்து அடிச்சாங்க. நீதிமன்ற அவமதிப்புன்னா என்ன தெரியுமா? அந்த நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கப்புறம் அந்த தீர்ப்பை கொஞ்ச நாள், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு 30 நாள் மேல்முறையீடெல்லாம் போகாமல் அங்கேயே உட்கார வச்சு அந்த தீர்ப்பையும் வந்து செயல்படுத்தாமல் இருந்தால் அது நீதிமன்ற அவமதிப்பு. அதான் நீதிமன்ற அவமதிப்பு. ஒருவேளை அந்த நம்ம ஜுடிஷியரி சிஸ்டத்தில் ஐயா GR சுவாமிநாதனுக்கு மட்டும் அல்டிமேட் அத்தாரிட்டி கொடுத்து இவர் சொல்றது மேற்கொண்டு எங்கே போய் அப்பீல் பண்ணவே முடியாது, இவர் சொன்னால் அது சுப்ரீம் கோர்ட்டு சொன்ன மாதிரி அப்படின்னு எங்கேயாச்சும் ஒரு இடத்துல அந்த அதிகாரத்தை ஐயா GR சுவாமிநாதனுக்கு கொடுத்துருந்தா அந்த நேரத்தில் அது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கா கொண்டு போகலாம், தப்பே கிடையாது. ஆனால் அப்படி ஏதாச்சும் கொடுத்துருந்தா சொல்லுங்க, ஐயா செஞ்சது சரின்னு நம்ம எல்லாரும் ஒத்துக்குவோம், தமிழ்நாடு கவர்மெண்ட் செஞ்சது தப்புன்றதையும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்துக்குவோம். அப்புறம் இவங்க இந்த போலீஸ் வந்து அடக்குமுறை, அதான் எங்களை வந்து நீதிமன்ற உத்தரவுப்படி உள்ளே விட மாட்டேங்குது, எதுக்கு தடுத்தாங்கன்றது தெரியுமா? முதல்ல அவங்க உத்தரவை வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி இங்கே மண்டையை உடச்சிட்டாங்க. அந்த பேரிகார்டை தூக்கி போட்டு போலீஸ் மட்டும் வர்றதுக்கு முன்னாடியே அங்கே அந்த சட்டம் சீர் அந்த சட்டம் ஒழுங்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து கெடுத்து குட்டிச்சவரை ஆக்கிட்டாங்க. பயந்துச்சு போலீஸு. அவங்க பயந்தது நடந்துருச்சு அவங்களுக்குள்ள. அதனால தான் உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. 144 போட்டு வச்சிருக்காங்க. நாங்கள் யாரையும் விட மாட்டோம், ஸ்ட்ரிக்டாக நின்ட்டாங்க சார். நீதிமன்ற அவமதிப்பு நான் எடுத்துப்பேன், நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் ஸ்ட்ராங்காக நின்னாங்க. ஏன் நின்னாங்க? இதுக்கு ஐயா GR சுவாமிநாதனுக்கு ஒரு சின்ன ஒரு லிங்க் ஒன்றும் இல்லை. ஐயா நேரடியாக போயிட்டு அந்த இடத்த பார்த்தார். அந்த இடத்துல விளக்கு ஏற்றணுமா வேண்டாமா, அது விளக்கு தூணா இல்லையா அப்படின்றத ஐயா போய் பார்த்துட்டு வந்தார். பார்த்துட்டு வந்தது முக்கியம், பார்த்துங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தீர்ப்பையே எழுதினார், ஏத்தலாம், அதுக்கு எல்லாரும் உறுதுணையா போகணும், ஏத்தலாம்னு சொன்ன மனுஷன் இப்ப இந்த இரு நீதிபதி அமர்வு இருக்கு இல்லையா, இப்ப மேல்முறையீடு போயிருக்கு. அவங்க கேட்டிருக்காங்க, மத நல்லிணக்கன்றது ஒரு சாரார ஒண்ணுமே செய்ய விடாம செய்யறது கிடையாது, அதுக்கு பேரு மத நல்லிணக்கம் கிடையாது. ரெண்டு பேரையும் சேர்ந்து உட்கார வச்சு சமரசமா ஒரு முடிவெடுத்து ரெண்டு பேருக்கு ஏத்தாப்புல ஒரு விஷயத்தை பண்ணணும், அதுதான் மத நல்லிணக்கம். கரெக்ட். இந்த வேலையை ஐயா GR சுவாமிநாதன் பார்த்துருக்கணுமா இல்லையா? இப்ப ஏறி போறாங்களே ஒரு தூண், அது தர்காவை தாண்டி தான் போகணும். போறப்ப சும்மா போயிருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? இல்லை அது ஒரு தடவை விளக்கை ஏற்றி எப்படி அப்படியே விட்டுருவாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? அது ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு ஐயா பேசி ஒத்துமையை ஒரு முடிவெடுத்தா தமிழ்நாடு ஐயாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடும். கொண்டாடி இருப்போமா மாட்டோமா? இப்படிப்பட்ட ஆள் தான் நீதிபதியா இங்கே உட்கார்ந்து இருக்கணும். அவர் எல்லாத்துக்கும் பொதுவானவர். அவர் தீர்ப்புல எழுதியிருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதை படிச்சு பார்த்தீங்கனாலே தெரியும் அவர் யாருக்கானவர்ன்ட்டு. இஸ்லாமியர்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்கன்னு வார்த்தைக்கு வார்த்தை எழுதியிருக்காரு.
இஸ்லாமியர்கள் அந்த இந்து கோயிலோட இடம் இருக்கு இல்லையா, அந்த முருகப்பெருமானோட இடம் இருக்கு இல்லையா, அந்த முருகப்பெருமானோட இடத்த கொஞ்சம் கொஞ்சமா வளைச்சு வாயில போட்டாங்க. மீதம் இருக்கிற இடத்தையாவது காப்பாற்றணும். இது அவர் கைப்பட எழுதுனது. மீதம் இருக்க இடத்தையாவது காப்பாற்றணும். இந்த நடவடிக்கை வெறும் உரிமைக்கான நடவடிக்கை மட்டும் கிடையாது, உணர்வுக்கான நடவடிக்கை மட்டும் கிடையாது, இது அந்த சொத்துக்கான நடவடிக்கையும் கூட. இப்படித்தான் நீங்க சொத்தை பாதுகாக்கணும். எந்த கேஸுக்கு வந்திருக்காங்க, நீங்க என்ன அட்வைஸை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் வந்து உள்நோக்கம் இல்லாம இருக்கணும் தான் நம்மளும் நினைக்கிறோம். இருக்குன்னு சொல்லலை, இல்லாம இருந்திருந்தா நல்லது, வேற எதுவும் கிடையாது. அப்புறம் ஐயா வந்து அந்த நீதி அது 6:05க்குள்ள நீ ஏற்றலைன்னா 6:10க்கு நான் ஆள் அனுப்புவேன் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை. சிஐஎஸ்எஃப்க்கும் சிஎஸ்எஃபோட கண்ட்ரோல் எங்கே இருக்குன்னா அது வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் ஃபோர்ஸ். அது அதான் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், பெரிய பெரிய இடங்கள் இருக்கு இல்லையா, அணுமின் நிலையம், நோட் அடிக்கிற இடம், இன்னும் ஏகப்பட்ட கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ், அந்த பெரிய பெரிய இடங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக இங்கே நீதிமன்றத்துக்கு 2015க்கு தான் இந்தியா பூரா அது வந்தது சிஎஸ். அதுக்கு நீங்கள் போங்க. அது வரைக்கும் போலீஸ் கட்டுப்பாட்டில் தான் அது இருந்தது. அதான் அந்த பாதுகாப்பெல்லாம். அந்த CISF one and only inside the premises மட்டும்தான் அவங்களுக்கு பவர். அவங்கள உடனே எங்கே ஒளிஞ்சிருந்தாங்கன்னு தெரியல, திடீர்னு 50 பேர். அந்த உத்தரவில் என்ன சொல்லியிருக்குன்னா கோயில் நிர்வாகம் ஏற்றணும்னு இருக்கு. முதல்ல கோயில் நிர்வாகம் ஏற்றுறது தானே நியாயம். அவங்க தானே போயிட்டு ஏற்றணும். முதல்ல யாரு போய் முறையிட்டு இருக்கணும்? யார் வேணாலும் எந்த கோயிலுக்கு வேணாலும் பக்தன்ற முறையில் போய் முறையிட்டா நீங்கள் கேஸ் எடுத்துப்பீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு விஷயம். சிதம்பரம் நடராஜர் கோயிலை ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இந்த கனகசபை மேலே எங்களை காலையே வைக்க விட மாட்டேன்றாங்க, எங்களால் நடராஜரை திருப்தியாக சாமி கும்பிட முடியல, பார்க்க முடியல, தூரத்திலேயே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். பக்தர் ஒருத்தர் போட்டு ஒரு கேஸ் மனுவை போட்டு எல்லாரையும் எல்லா நல்ல எண்ணத்துல தான் இதையும் சொல்கிறோம், எல்லாரையும் உள்ளே விட்டு எல்லாரையும் சாமி கும்பிட வைக்கணும், பக்கத்தில் நடராசர் நின்று எல்லாரும் தரிசிக்கணும் அப்படின்னு போட்டால் அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்களா? இல்லை, அதுவும் வந்து ஒரு பக்தரோட கோரிக்கை தானே, அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுப்பீங்கன்னா சொல்லுங்க, இதை நம்ம ஏற்றுக்குவோம். அங்கே என்ன ஒரு விதமாக யூஸ் ஆகுது, இங்கே என்ன இன்னொரு விதமாக யூஸ் ஆகுது. இந்த சிஐஎஸ்எஃப் தப்பாக யூஸ் பண்ணியிருக்காரு. இப்போ கேட்குறாங்க, யாரை கேட்டு மனுதாரருக்கு பாதுகாப்பு கொடுத்தியே, என்ன அதிகாரம் இருக்குன்னு கோர்ட்டு கேட்குது. அதாவது கோயில் நிர்வாகம் அந்த நீதிபதியோட உத்தரவை செயல்படுத்தலை அப்படின்றது அந்த குற்றச்சாட்டு அவங்களுக்குள்ள இருக்குது. அதே நேரத்தில் மேல்முறையீட்டுக்கு அவங்க போயிருக்காங்க. தமிழ்நாடு அரசாங்கம் ஒரே விஷயத்தை தெளிவாக சொல்லிருச்சு, 100 வருஷமா, அதாவது நீதிபதி ஒத்துக்கிட்டார், கிட்டத்தட்ட 1862லேருந்து அதில் அந்த பழக்கமே இல்லை, அப்படி ஒரு விஷயம் இருந்ததாவே கிடையாது.
இவங்க புதுசா ஒரு இடத்த வேணும்னே தகராறு பண்றதுக்கு, மத கலவரத்தை கலப்புறதுக்கும், மக்கள் அமைதியை சீர்குலைக்கிறதுக்குமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவாக தான் அதை அவங்க பார்த்து பக்தியில பார்க்கல. அதை அவங்க அதை ஒரு ஆயுதமா அதை வச்சு என்ன செய்யலாம். இப்ப ஐயா வந்து அசால்ட்டு ஒரு 50 பேரோட அனுப்பிச்சிட்டாரு, 10 பேர் தான் கூட்டிட்டு போக சொல்லியிருக்காரு. அந்த 10 பேர் இங்கே வர்றதுக்குள்ள ஒரு 100-200 பேர் உள்ள பூந்துட்டாங்க. 100-200 பேருக்குள்ள ஒருவேளை ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆயிருந்தா அதுக்கு யாரு பொறுப்பு? அந்த இடத்துக்கு யாரு பொறுப்பு? அவர் இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் அதான் சொல்லுது, நீதிபதி அவரோட மாண்பை கடைபிடிச்சிருக்கணும். அதாவது சட்ட ஒழுங்கா தான் கையில் அவர் எடுத்துக்கணும்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய தப்பு. அது கவர்மெண்டோடது. கவர்மெண்ட்டுக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சு போச்சுன்னா நாளைக்கு ஐயா வந்து நடுவில் நின்று நாட்டாம பண்ணி எல்லாத்தையும் தீர்த்து வைப்பாரா? இல்லை அவர் சொல்கிற பேச்ச எல்லாரும் கேட்டுட்டு இப்போ ஓடிடுவாங்களா? அவர் என்ன நாட்டாம சரத்குமாரா என்ன? நான் தெரியாம தான் கேட்குறேன். தீர்ப்பு சொல்கிறேன்னா எல்லாரும் மனசுக்குள்ள அப்படியே ஒரு நினப்பில் இருந்துருவா போல, எல்லாரும் நம்ம பேச்சுக்கு கட்டுப்படுவாங்கன்ட்டு. ரோட்டில் இறங்கி நின்னாங்கன்னா ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க, போலீஸையே மதிக்கிறது. இருந்தா பார்த்தீங்களா அவங்க என்ன பண்ணாங்கன்ட்டு? பக்தர்கள் அவங்கெல்லாம் உண்மையிலே வந்து அந்த உரிமைக்காக போராடினவங்கள ஊருக்குள்ளே எதையாச்சும் ஒன்று கிளப்பி விடணும், அவ்வளோதானே. இதெல்லாம் தான் இப்போ உங்களுக்குள்ள ஐயா GR சுவாமிநாதனோட அருமை பெருமைகள் இது அத்தனையும். அவரை தப்பாலாம் சொல்லலை, ஆனால் இது பண்ணது தப்பு அப்படின்னு எத்தனை பேர் சொல்லாமல் இருக்க முடியும்? அந்த திருப்பரங்குன்றம் மக்கள் சுற்றி இருக்க அந்த மதுரை மக்கள்கிட்ட போய் கேளுங்க. அங்கே இருக்கிறவெல்லாம் திக்கு திக்குன்னு உட்கார்ந்துருக்கான். அவன் நிலைமை என்ன? அவனுக்கு ஏதாச்சும் ஒன்றுனா என்ன அரசாங்கம் காசு கொடுக்கும், நீங்கள் ஆறுதல் தெரிவிப்பீங்க, வருத்தம் தெரிவிப்பாங்க, வேற எங்கேயாச்சும் கட்சியிலேருந்து காசு வரும். அவன் குடும்பம் அவன் அங்கே ஆள் இல்லாமல் போயிட்டா உங்களுக்கு பரவாயில்லையா? இல்லை அப்படித்தான் சார் இது இருக்குது. என்ன வேணும் பின் விளைவுகளை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம ஐயா இந்த மாதிரி பண்ணிட்டாருன்றது தமிழக அரசோட குற்றச்சாட்டு. இப்போ இந்த மலையாள தீபத்தை முதல்ல அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு தப்பு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல ஏற்றுறாங்கன்னு ப்ரூவ் பண்ணணும். அதைத்தான் கேட்குறேன். அந்த ஆதாரம் எங்கே, எவிடன்ஸ் எங்கே, சான்றுகள் எங்கே? நீங்கள் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி நீங்கள் மட்டும் போயிட்டு அங்கெல்லாம் குறிப்பு இருக்குன்னா அப்புறம் ஒவ்வொரு குறிப்பையும் எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா ஊருக்குள்ள ஒரு விஷயத்தை ஒழுங்காக பண்ண முடியாது. குறவஞ்சின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த குறவஞ்சிக்கு போனீங்கன்னா அங்கே முருகனுக்கு கறி விருந்து படைப்போமா? குறவஞ்சியில எழுதியிருக்கு, படைப்போமா? முடியாது இல்லை, பண்ணக்கூடாது இல்லை. அந்தந்த கால சூழ்நிலை ஏத்தாப்புல மாறிக்கணும்ல. இவங்க சொல்கிற 45க்கு அப்புறம் தான் மாறுனுச்சு. 1920 பிரிவியர் கவுன்சில் என்ன சொன்னுச்சு? சரி, இப்போ அதெல்லாம் விட்டுறலாம், அந்த பிரச்சனையெல்லாம் போயிடலாம். இவங்க இத்தனை காலத்துக்கு இந்த 94ல் வந்து ஒரு தீர்ப்பு வந்துச்சுல்ல, அதை தூக்கித்தான் இப்போ அலைகிறாங்க. அந்த 94ல் இருக்க தீர்ப்பு கோவில் நிர்வாகம் என்ன முடிவு எடுக்குதோ அதுக்கு எல்லாரும் கட்டுப்படணும், அதுக்கு எல்லாரும் உதவணுன்றாங்க. கோவில் நிர்வாகம் அங்கே தான் போயிட்டு பண்ணணுங்குது அந்த உச்சி பிள்ளையார் கோயில்கிட்ட. இவங்க தான் மாட்டேன்னு முறுக்கி நிற்கிறாங்க.
அப்ப இது வந்து அந்த தீர்ப்புக்கு எதிரானது தானே. ஒரு மூணாவது மனுஷன் சம்பந்தம் இல்லாம, கோயிலுக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொருத்த எப்படி போயிட்டு மேல வந்து விளக்கேற்ற முடியும்? இந்த கேள்வி அங்கே ஐயா கேட்டிருக்கணும்ல. இப்ப இங்க இருக்கிறவங்க அதை கேட்பாங்கன்னு நினைக்கிறோம். எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம சமாதானமா போற அளவுக்கு இதை முடிச்சு வச்சுட்டாங்கன்னா நல்லது. ஆனா அவங்க அதுக்கான தயாரா இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க சாதிச்சே தீர வேண்டி உட்கார்ந்துருக்காங்க. இப்ப எலெக்ஷன் பக்கத்துல வருது. இப்ப இதை முடிச்சு நம்ம கார்த்திகையோட முடிஞ்சிருச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கார்த்திகை அப்புறம் தைப்பூசம் வரும். தைப்பூசத்துக்கு என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. மக்கள் கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். நன்றி.